வணக்கம். 5 வருடங்களுக்கு பிறகு எல்லாராலையும் விரும்பப்படும் ALTO கார்கள் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு புதிய அம்சங்களுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கார்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குன்றதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எல்லாரும் கூடுதலாக எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தது ALTO கார் எப்போ வரும்ன்றதை. தற்சமயம் ALTO கார் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு நவீன அம்சங்களோட. உங்களுக்கு தெரியும், முதல் வந்த ALTO கார்களுக்கும் இப்போ வாரத்துக்கும் நவீன தொழில்நுட்பங்களோட தான் வந்திருக்கு. அதாவது ஹைப்ரிட்டில் வந்திருக்கு. நார்மலும் வருது, ஹைப்ரிட்டும் வருது. அதை விட அல்டோவை கூட எல்லாரும் விரும்புகிறது பெட்ரோல் நல்லா பாவிக்கும். உங்களுக்கு தெரியும், லாங் ட்ரிப்புக்கு 20-22 கிலோமீட்டருக்கு பெட்ரோல் பாவிக்கும். அதை விட ஹைப்ரிட்லேயும் வந்திருக்கு. இவ்வளோ காலத்துக்கும் ALTO வந்து ஹைப்ரிட்டில் வரையில, இப்போ வந்து ஹைப்ரிட்டில் வந்திருக்கு. நார்மலும் வந்திருக்கு. ரெண்டு மாடலும் இருக்குது. நார்மல் தற்சமயம் இல்லை, நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இந்த கடையின் ஃபோன் நம்பரையும் போடுவேன், எங்கே கடை இருக்குன்றதை நான் சொல்லுவேன். அதை விட இது வந்து 2025 இறக்குமதி செய்தது. அதை விட ஒவ்வொரு மாடல்களில் இருக்குது. இப்போ 2024, 2025 எல்லாம் இருக்குது. தற்சமயம் நிற்கிறது 2023 மாடல். நீங்கள் விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதை விட இன்ஜினையும் பார்ப்போம். பாருங்க, அஞ்சு புது ALTO. நாங்கள் இன்ஜினை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நான் சும்மா நம்புறேன். 4 சிலிண்டர் தான் வரும். அதை விட இவ வந்து 1 லட்சம் கிலோமீட்டருக்கு வாரண்டி கொடுப்பினோம். அப்படி இல்லாட்டி 2 வருஷத்துக்கு கொடுப்பினோம். 2 வருஷம் கொடுப்பினோம், அதுக்குள்ளே 1 லட்சம் கிலோமீட்டருக்கு கொடுப்பினோம். இது கூடுதலாக எல்லா வாகனத்துக்கும் அப்படி தான் கொடுக்கினோம். அதை விட பெட்ரோல் பாவனைக்கு உகந்தது. இது வந்து ஜப்பானில் ஒரு சில கிலோமீட்டர், அதாவது 5000த்துக்கு உட்பட்ட கிலோமீட்டர் ஓடின ALTO தான். அதோட உள்பக்கங்களை பாருங்க. நார்மலாக டேஷ்போர்ட் ஒரு புது அமைப்புலாம் வந்திருக்கு. இப்போ வேறு அல்டோக்கள், முதல் வந்த அல்டோக்களுக்கும் இப்போ உள்ளதுக்கும் சிறிய வேறுபாடு இருக்குது. டேஷ்போர்ட்டுகள் அந்த ரெண்டு பக்கமும் போத்தல் வைக்கிற, தண்ணி போத்தல் டின் வைக்கிற மாதிரி வடிவமைப்பு இருக்குது. ரெண்டு பக்கமும் இருக்குது. அதை விட ஃபுல் ஆப்ஷனோட தான் வந்திருக்கு. Power steering, power mirror, power shutter, reverse camera, இதுலேயே எல்லாம் டேஷ்போர்ட் வருது. இது இதுலேயே கொடுத்துருக்குறாங்க, ஒரிஜினலாகவே வருது. அதை விட இது சீட்டுகள் எல்லாம் பாருங்க இப்படி. அதை விட இதெல்லாம் புதிய கார் தான். 2023ஆம் ஆண்டு மாடல் என்றாலும் இது வந்து புதிய கார் தான், ஓடையில், அதாவது அங்கே உற்பத்தி செய்து நின்ற கார் தான். இவ இறக்குமதி செய்த கார் வந்து இது வந்து 4000 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் தெளிவான விவரங்களை போஸோட கதைச்சு, நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் கதைச்சு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க.
அதை விட இந்த அல்டோக்களுக்கு 60% லீசிங் வந்து பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் வசதி வந்து இந்தியாவில் செய்து தருவீங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த கம்பெனியில் லீசிங் போட போகிறீங்களோ உங்களுக்கு வசதியான மாதிரி லீசிங் வசதி செய்து தருவீங்கன்னா 60% எடுக்கலாம். இந்த ஹைப்ரிட் பெட்ரோல் பாவிக்கக்கூடியது ஹைப்ரிட் 75,50,000 ரூபா. இது ஹைப்ரிட் அல்டோக்கு. நார்மல் அல்டோக்கு வந்து 73,50,000 ரூபா. 2 லட்சம் ரூபா வித்தியாசம் நார்மலுக்கும் ஹைப்ரிட்டுக்கும். விட இங்கே வந்து கூடுதலான வெகனர் இருக்குது. வெகனரில் ஒவ்வொரு விலையில் ஒவ்வொரு மாடல்களில் இருக்குது. இது வந்து 2024ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. 2025ஆம் ஆண்டு பாருங்க. இது வெகனரில் இது நார்மல். இதில் ஹைப்ரிட் இருக்குது. அதை விட இது வந்து நார்மல். இது கொஞ்சம் விலை குறைவு. எஃப்எக்ஸ் மாடல் என்று சொல்கிறது. வெகனரில் நார்மல் மாடல். அதை விட இது வந்து பெட்ரோலு நல்லா பாவிக்கும். உங்களுக்கு தெரியும், வெகனர்கள் அல்டோக்கள் கூடுதலாக இலங்கையில் விரும்புகிற வாகனங்கள். ஏனென்றால் பெட்ரோல் பாவிக்கும், செலவு குறைஞ்சது. இந்த வெகனருக்கு வந்து நீங்கள் லீசிங் போடுறோன்னா 60% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து ஒன்று சொல்கிற விலை 79,50,000 ரூபா. இது வந்து நார்மல் ஹைப்ரிட் இல்லை, 79,50,000 ரூபாய். இதே வேகனரே சில இடத்துல கூடுதலான விலையும் போகுது. இது வந்து குறைஞ்ச கிலோமீட்டர், 4000 5000 கிலோமீட்டர் ஓடின, ஜப்பானில் ஓடினது. அதாவது நார்மலாக புத்த புதுசாகவே நிற்கு. அதை விட இது ஒரு வெள்ளை கலர். இது நார்மல் எஃபெக்ட்ஸ் மாடல் தான். இதுக்கு வந்து இவன் சொல்கிற விலை 83 லட்சம் ரூபா. இது வந்து 83 லட்சம் ரூபா. இது வந்து 2024ஆம் ஆண்டு மாடல். அதை விட கூடுதலான வெகனர்கள் நிற்கு. உங்களை விரும்பின மாதிரி வேறு காரை நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் பார்க்கலாம் அந்த வீடியோவை. அப்படி இல்லாட்டி நீங்கள் ஃபோன் பண்ணி நான் நம்பரை போடுவேன் ஓனர்கிட்ட, நீங்கள் மேலதிக தகவல் வேறு கார்கள் விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பிராண்ட் நியூவாகவே இருக்குது. அதாவது 2025 இறக்குமதி செய்தது, 2024 உற்பத்தி ஆண்டு. அதை விட உங்களுக்கு மெக்டா கார்கள், நார்மல் சின்ன கார்கள், அதாவது செலவு குறைஞ்ச பெட்ரோல் குறைஞ்ச கார்கள் ஹைப்ரிட்டில் இருக்குது. அதை விட ஜார்விஸ் இருக்குது. நீங்கள் விரும்பின மாதிரி உங்களுக்கு ஏற்ற கார்களை நீங்கள் ஓனரோட கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். அதோட ரைஸ் இருக்குது. கூடுதலாக இந்த கார்கள் வந்து கூடுதலாக இல்லாமல் இருந்து இப்போ கூட இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜார்விஸ் ரைஸ் எல்லாம் கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற கார்கள் கூட நிற்கு. அதை விட நிசான் வேனுகளும் கூட நிற்கு. இது பற்றி மேலதிக தகவலை நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.